பத்திரிகை நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, என்னோடு இங்கு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள் அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள், நாராயண திருப்பதி அவர்கள், அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமான ஒரு நேரத்தில் நம்முடைய நாடு இப்போ இருக்கிறது. சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆகஸ்ட் பதினைந்து வரும் பொழுது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் முடித்துவிட்டு வெற்றிகரமாக எழுபத்தி ஆறாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைக்கப் போகின்றோம். அதனால்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த முழு ஆண்டையும் கூட ஆசாதி கா அமிர்த் மகோத்சவ், சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை அமுத பெருவிழா என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இந்தியா முழுவதுமே பல நிகழ்ச்சிகளை நம்முடைய மத்திய அரசு, மாநிலங்கள் அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பது, வருகின்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியிலிருந்தே சுதந்திரம் சார்ந்த விஷயங்களிலே நம்ம ஈடுபடுத்தி கொண்டு அதை ஒரு விழாவாக, பெருவிழாவாக, மகிழ்ச்சி திருவிழாவாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால்தான் இந்த வாரம் ரேடியோவிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரலில் பேசும் பொழுது, தமிழகத்தில் நம்முடைய வாஞ்சிநாதன் ஐயா அவர் பெயரில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனை குறிப்பிட்டு பேசியிருந்தார்கள். எப்படி இந்தியாவில் எழுபத்தி ஐந்து ரயில் நிலையங்களை நம்முடைய ரயில் அமைச்சகம் எங்கேயெல்லாம் அந்த தலைவர்கள் சுதந்திரத்திற்காக போராடினார்களோ, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருப்பூர் குமரன் ரயில் நிலையம் திருப்பூர், வாஞ்சிநாதன் அவர்களுடைய ரயில் நிலையம் தூத்துக்குடி, இது அனைத்தையும் கூட இந்த வாரம் குறிப்பிட்டிருந்தார். அதிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பது, வருகின்ற பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மூன்று நாட்கள் ஆகஸ்ட் மாதம் ஒரு ஒரு வீட்டிலும் கூட தேசிய கொடி, ஹர் கர் திரங்கா, ஒரு ஒரு இல்லத்திலும் கூட தேசிய கொடி என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி இருக்கின்றார். எல்லார் வீட்டிலையுமே பதிமூன்றாம் தேதி காலையில சூரியன் உதித்த பிறகு நம்முடைய தேசிய கொடியை ஏற்றி அது பதிமூன்றாம் தேதி முழுவதும், பதினான்காம் தேதி முழுவதும், பதினைந்தாம் தேதி முழுவதும் இருக்க வேண்டும் என்று நம்மிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். நம்முடைய உள்துறை அமைச்சரகம் கூட இத்தனை காலமாக சன்செட்டுக்கு பிறகு தேசிய கொடி பறக்க முடியாத, அதை இறக்கி ஆக வேண்டும் என்றிருந்த சட்டத்தை கூட பிளாக் கோடிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அதையும் கூட இருபத்தி நான்கு மணி நேரம் தேசிய கொடி பறக்கலாம் என்கின்ற ஒரு ஆணையையும் கூட உள்துறை அமைச்சரகம் பிறப்பித்திருக்கின்றார். அதனால்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய சென்னை தலைமை அலுவலக அலுவலகத்தில் கமலாலயத்தில் நம்முடைய தேசிய கொடிகளை எல்லா மாவட்ட தலைவர்களும் கூட இங்கே இருந்து ஆரம்ப கட்டமாக அனுப்பி வைக்கின்றோம். இதை அவர்கள் நம்முடைய தொண்டர்கள் வீடுகளுக்கு, தலைவர் வீடுகளுக்கு உடனடியாக கொடுத்து எல்லோரையும் கூட ஊக்கப்படுத்தி பதிமூன்று பதினான்கு பதினைந்து நம்முடைய இல்லத்திலே தேசிய கொடியை பறப்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று. அதே நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மத்திய அரசு அலுவலகம் தபால் நிலையத்தில் தேசிய கொடி நமக்கு கிடைக்கும். வேறு வேறு ரேட்டில் இருபத்தி அஞ்சு ரூபா ஒரு அளவில், இன்னும் கொஞ்சம் பெரிய கொடி நாற்பத்தைந்து ரூபா நாற்பது ரூபா, அந்த மாதிரி வேறு வேறு ரேட்டில் இப்போவே தபால் நிலையத்தில் அது விற்பனைக்கு வந்திருக்கிறது. மத்திய அரசு அலுவலகங்களில் விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதையெல்லாம் கூட பொதுமக்கள் வாங்கி கொண்டு தங்களுடைய இல்லத்தில் பதிமூன்று பதினான்கு பதினைந்து இந்த சுதந்திர தின இன்ப மகிழ்ச்சி பெருவிழா அதில் வந்து நம்முடைய தேசிய கொடியை ஏற்றி, ஏன்னா அந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு என்பது மறுபடியும் வரப்போவது கிடையாது, ஒரு முக்கியமான ஒரு சரித்திர மைல்கல் அது. அதற்காக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஐம்பது லட்சம் இல்லங்களிலே தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கை அடிப்படையோடு ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. தமிழகத்தில் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இதை பொறுப்பேற்று தமிழகத்தில் இதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஐம்பது லட்சம் இல்லங்களிலே நம்முடைய தேசிய கொடி செல்ல வேண்டும் என்று அதை நம்முடைய கட்சி நண்பர்கள், கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சியை சாராதவர்கள் பொதுமக்கள் அவர்களும் இந்த தேசிய கொடியை ஏற்றுவதன் மூலமாக பாரத பிரதமர் அவருடைய வேண்டுகோளை இங்கே செயல்படுத்த வேண்டும் என்று உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதனால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அலுவலகங்களும் கூட, மாவட்ட அலுவலகம், நம்முடைய சென்னை அலுவலகம், இந்த உங்களுக்கு பின்னாடி இருக்கிறது நம்முடைய சென்னை அலுவலகத்தினுடைய கடை, இங்கேயும் கூட தேசிய கொடி தேர்டு பார்ட்டி வெண்டார் மூலமாக அவர்கள் நேரடியாக இங்கே வந்து விற்பனை செய்வார்கள். இந்த பந்தார் என்று சொல்லக்கூடிய இந்த கடையில் தேர்டு பார்ட்டி வெண்டார் இங்கே வந்து அமர்ந்து தேசிய கொடியை விற்பனை செய்வார்கள். அதே போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி அலுவலகத்திலும் கூட தேசிய கொடி தேர்டு பார்ட்டி வெண்டார் அவர்கள் வந்து விற்பனை செய்வார்கள். ஒரு கொடியினுடைய விலை, இப்போ நம்ம பார்த்தோம், நீங்கள் கொடியெல்லாம் கொடுத்துருக்கோம். ஒரு கொடியினுடைய விலை இருபத்தி ஐந்து ரூபாயாக இருக்கும் இந்த சைஸில். அது கொஞ்சம் பெரிதாக போகும் பொழுது நாற்பது நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு வெண்டார் அவர்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம். நம்ம கட்சி ஆஃபீஸில் கொடியை விற்பனை செய்து அது மக்கள் ஏதுவாக வந்து பெற்றுக்கொள்வதற்கு. மக்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போகலாம், மத்திய அரசு அலுவலகங்களுக்கு போகலாம், அது எங்கேயும் இல்லை. அவங்க வீட்டு பக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகம் இருக்குன்னா நம்ம அலுவலகத்தில் வந்தும் கூட தேசிய கொடியை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதனுடைய ஒரே நோக்கம் ஐம்பது லட்சம் வீடுகளில் தேசிய கொடியை ஏற்றி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். அதை நம்முடைய மீடியா நண்பர்கள் தமிழக மக்கள் அனைவருக்கும் கூட இந்த செய்தியை எடுத்து சென்று எல்லோரும் ஆகஸ்ட் பதிமூன்று பதினான்கு பதினைந்து பெருமைமிகு இந்தியராக நம்முடைய இல்லங்களிலே தேசிய கொடியை பறக்க விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இன்னொரு வேண்டுகோளையும் வைத்திருக்கின்றார்.
சமூக வலைதளத்தில் நம்முடைய ப்ரொஃபைல் பிக்சர் எல்லாமே தேசிய கொடியை இன்னையிலிருந்து மாற்றுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நம்முடைய பிரதமர் அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கங்கள், ட்விட்டர், FACEBOOK, இன்ஸ்டாகிராம் எல்லா பக்கங்களையும் இன்னைக்கு காலையில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கொடியை ப்ரொஃபைல் பிக்சராக செட் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே தேசிய கொடியை மக்கள் ஆங்காங்கே தங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க, டிபியாக மாற்றிட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்பில். தமிழக மக்கள்கிட்டையும் கூட ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று நாமும் நம்முடைய சமூக வலைதள பக்கங்களில் நம்முடைய ப்ரொஃபைல் பிக்சர், நம்முடைய டிபியை தேசிய கொடியாக நீங்கள் ஆகஸ்ட் பதினைந்து வரை மாற்றி வைக்க வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு ஒரு வேண்டுகோளும் கூட. இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்ததுன்னா கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்லுங்கள்.
ஆனால் இதுக்கு மற்ற கட்சிகள் ஆதரவு கொடுக்குறாங்களா?
ஆனால் இது கட்சி சார்ந்த நிகழ்ச்சி கிடையாது, அது அண்ணனுக்கும் தெரியும்.
இல்லை, கட்சி இல்லை, மற்ற.
எல்லா மக்களுமே ஏகமானதாக பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போவே நிறைய பிரைவேட் கம்பெனி, கார்பரேட் கம்பெனில எல்லாம் அவங்கவுங்க எம்ப்ளாய்க்கு கொடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கே போய் நீங்கள் பார்த்தாலும் கூட இப்போ கொடி ஆர்டர் பண்ணுறக்கே எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக ஆர்டர் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் சேலமோ, வேறு முக்கியமாக அந்த கொடி செய்யக்கூடிய பகுதி சோமனூரோ, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆர்டர் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நாமளே வந்து எல்லா இடத்துலையும் வேறு வேறு இடத்துல கொடி வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஹைதராபாத்தில், சூரத்தில், தமிழகத்தில் பல இடத்துல எங்கேயெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அதை பார்க்கும் பொழுது மக்கள் பெரும் ஆதரவோடு தேசிய கொடியை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லா பக்கம் போகுதுன்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள். மற்ற கட்சிகளும் கூட பிரதமர் அவருடைய வேண்டுகோளை ஏற்று தமிழகத்திலே ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி, அதே போல தமிழகத்தை சார்ந்த தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், தமிழகத்தை சார்ந்த அனைத்து கட்சிகளும் கூட, பாட்டாளி மக்கள் கட்சி, அனை விடுதலை விடுதலை சிறுத்தைகள் விசிகே, கேப்டன் அவர்களுடைய தேமுதிக, நம்முடைய அண்ணன் வாசன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ், எல்லா கட்சிகளுமே அவர்களும் அவர்களுடைய அலுவலகத்தில் இதை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா மக்களுக்கு ஏதுவாக கிடைக்கும் பொழுது மிக வேகமாக அதை வாங்கி தங்களுடைய வீடுகளில் அதை வைப்பார்கள். அதன் மூலமாக ஒரு புதிய புத்துணர்ச்சி, எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஓடுவதற்கு, அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பிரதமர் அவர்கள் அமிர்த கால்னு சொல்றார், அமிர்த காலம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரும் பொழுது வல்லரசாக முழுமையாக மாறியிருக்க வேண்டும் என்றால் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஓட வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதற்கும் இந்த எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின விழா என்பது ஒரு உந்துதலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கிறது. அதனால் கட்சியை தாண்டி அனைத்து தலைவர்களும் இதை மிகப்பெரிய மனதோடு இதை ஊக்குவிக்க வேண்டும் என்று கூட பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
சார், ஐம்பது லட்சம் இலக்கு வச்சிருக்கீங்க. இப்போ வந்து நீங்க தேசிய கொடி கொடுக்கறது முடிவு அதுக்கப்புறம் நைலான் கொடி கொடுக்குறீங்க. இது ஏன் நம்ம கதர்ல கொடுத்துருக்காங்க?
ஆனால் கதர் கொடிகள் எங்கேயெல்லாம் கிடைக்குதோ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கதர் தான். ஆனால் உங்களுக்கு தெரியும், இப்போ கதர் கொடி நாம் ஒரு சைஸுக்கு வாங்கும் பொழுது அது கிட்டத்தட்ட நூறுரூவா தாண்டி அந்த கதர் கொடி போகுது. ஸோ பொதுமக்களுக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்குறோம். ஆனால் எல்லாருமே வந்து ஒரு பெரிய சைஸ் கொடி கதர் கொடியை முழுமையாக வாங்கும் பொழுது நம்ம சோமனூர் வந்து பெருசாக பயன்படுறாங்க. எல்லாம் எல்லா கொடியுமே அங்கே தான் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கதர் கொடியும் வாங்கி சில மாவட்டத்திற்கு கொடுத்துருக்கோம். சென்னை பொறுத்தவரை இங்கே இருக்கிற ஸ்டாக்கை கொடுத்துருக்கோம். ஆனால் பொதுமக்களை பொறுத்தவரை நம்ம கம்பல் பண்ண போகிறது கிடையாது. நாம் நம்முடைய கைத்தறி கதர்கொடியாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தலைவர்கள் என்னையும் உட்பட கதர்கொடியைத்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஆனால் பொதுமக்கள் இந்த நேரத்தில் நம்ம கம்பலும் பண்ண போகிறதில்லை. ஏன்னா அவங்க போஸ்ட் ஆஃபீஸில் போய் விலை கொடுத்து வாங்கணும். ஏன்னா எங்கேயுமே தேசிய கொடிங்கிறது சில கம்பெனி வந்து சிஎஸ்ஆரில் கிஃப்டாக கொடுக்குறாங்க. அதனால் கதர்கொடிக்கு முன்னுரிமை கொடுப்போம். ஆனால் மிக முக்கியமாக கொடிகளை வாங்குவோம், தேசிய கொடிகளை வாங்குவோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய மெசேஜ்.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள், பெரும்பான்மையான திராவிட கட்சிகள் வந்து கட்சியில ஆபீஸ்ல வந்து கொடிகள் ஏற்றுற பழக்கம் கிடையாது.
ஆவின்ல வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்தது.
அது தொடர்பாக வாழ்த்துக்களும் சொல்ல முடியாது. சில பேர் வந்து ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சிகள் கூட, இருந்த இருக்கிற கட்சிகள் கூட பேரளவில் மட்டும்தான் அலுவலகத்தில் வந்து கொடி ஏத்துறாங்க. அது தலைவர்கள் ஏத்துறதுல அடுத்த கட்ட தலைவர்கள் வச்சு தான் ஏத்துறாங்க தொடர்ச்சியா இருக்கு. இதை BJP மட்டும் இதை முன்னெடுத்திருக்கு தொடர்ச்சியா. இதை மற்ற திராவிட கட்சிகளுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆனால் பக்கத்தில் விபி துரைசாமி அண்ணன் இங்கே இருக்கிறாங்க. அண்ணன் வந்து இதற்கு முன்பு தான் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நானே வந்து தேசிய கொடி அங்கே ஏழு வருஷமாக தொடர்ந்து ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்ணா வந்து கேட்ட கேள்வியில் இன்னொரு விஷயம் இருக்குது. இதை வந்து முன்னணி தலைவர்கள், கட்சியினுடைய தலைவர்கள் இதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கை வந்து ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஏன்னா அந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு என்பது ரொம்ப ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு ஆண்டு. ஏன்னா பிரதமர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷம் முழுவதுமே இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை மையமாக வைத்து தான் பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது, பல நிகழ்ச்சிகள். ஏன்னா எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு சுதந்திர தின விழா என்பது இந்த அளவுக்கு விமர்சையாக இருப்பதை விட எழுபத்தி ஐந்து என்பது ஒரு மைல்கல். அதனால் இந்த ஆண்டு நம்முடைய வேண்டுகோள், ஏற்கனவே நாம் சொல்லியது போல அனைத்து கட்சிகளிலும் தேசிய கொடிக்கு மரியாதை கொடுத்து அதை ஃபெசிலிட்டேட் பண்ணி பொதுமக்கள் வந்து வாங்கும் அளவிற்கு வெண்டார்ஸுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்து உள்ள ஒரு ஸ்டால் போடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எல்லா கட்சிகளுமே அவங்கவுங்க மாவட்ட அலுவலர்கள் அதை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா மக்களுக்கு எங்கேயுமே கொடி தட்டுப்பாடு என்பது வராது, கொடி கிடைக்கவில்லை என்பது வராது. சில இடத்துல பார்த்தா பிரைவேட் கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுறாங்க, அந்த கொடிகளை இலவசமாக சில இடத்துல கொடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கு. உதாரணத்துக்கு திருப்பூர், கோயம்புத்தூர், அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் அண்ணன் சொன்ன மாதிரி கதர் கொடிகளை இப்போ அடித்து நம்ம கைக்கு வரல, ஒரு நம்பர் சொல்லியிருக்காங்க, எவ்வளோ நம்பர் நாங்கள் வந்து கட்சி கொடுக்க போகிறோம் அப்படின்னு. அந்த கொடிகள் எல்லாமே இலவசமாக அதை வந்து கொடுக்க போகிறோம். இன்னைக்கு நாம் கொடுத்துருப்பது பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்துல வாங்கி நம்முடைய தலைவர்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்முடைய அலுவலகத்தில் வெண்டாருக்கு அலோவ் பண்ணுறோம், நீங்கள் இந்த மாதிரி அலுவலகத்தில் வந்து ஸ்டால் போட்டுக்கங்க, கட்சி அலுவலகத்தில் ஸ்டால் போட்டுக்கணும். ஆனால் எங்களுடைய நம்பிக்கை, நம்ம வைத்திருக்கக்கூடிய டார்கெட்டில் நிறைய ஒரு குறிப்பிட்ட அதிகப்படியான சதவீதம் இலவசமாக பிரைவேட் கம்பெனி வாங்கி நமக்கு சிஎஸ்ஆர் மூலமாக கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு கொடியை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக நம்ம ரீச் பண்ண முடியும். அது இன்னும் ஒரு மூன்று நான்கு தினத்தில் நமக்கு அதற்கான ஒரு அளவுகோல் கிடைக்கும். குறிப்பாக திருப்பூர் கோயம்புத்தூர்னுடைய பஞ்சாலை, நூற்பாலை, அங்கே இருக்கக்கூடிய அசோசியேஷன்ஸ் எல்லாருமே இப்போவே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க சப்போர்ட் இருக்குன்னா மிகப்பெரிய அளவில் நாம் இந்த கொடியை வந்து இலவசமாகவே மக்கள்கிட்ட போய் கொடுக்கலாம். அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஆனா அடுத்து பால் துறையில ஊழல் பத்தி சொல்லியிருந்தீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு?
ஆனால் நம்ம ஊழல் பற்றி சொன்னதை விடங்கன்னா இப்போ நமக்கு தெரியும், ஒரு லிட்டர் தண்ணி அது அளவுகோலில் வைக்கும் பொழுது அது ஒரு கிலோவாக இருக்கும். ஒரு லிட்டர் பாலை அளவுகோலில் வைக்கும் பொழுது அது ஒன்று புள்ளி ஜீரோ மூன்று கிலோவாக இருக்கும். ஸோ சரசமமாக பார்த்தீங்கன்னா பாலும் தண்ணியும் ஒரே அளவு தான் இருக்கும், அதாவது லிட்டரும் சரி வெயிட்டும் சரி. ஆனால் நம்முடைய ஆவின் பாக்கெட்டெல்லாம் நீங்கள் எடுத்து அளவு பார்த்தீங்கன்னா அரை லிட்டர்னு போட்டிருக்காங்க. அது ஒரு வேயிங் மிஷினில் பார்க்கும் பொழுது அது நானூற்றி முப்பது கிராம் நானூற்றி நாற்பது கிராம் வருதுன்னு சமூக வலைதளத்தில் நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. இப்போ புரிதல் இல்லாத சில திமுக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க அது எப்படிங்க பாலும் பாலும் வெயிட்டும் ஒன்றா வரும் அப்படின்னு. சயின்ஸ் படி ஒரு லிட்டர் பால் எடுத்து வேயிங் மிஷினில் வச்சா one point zero three kilo அது இருக்கணும், அப்படின்னா ஆல்மோஸ்ட் சமம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரை லிட்டர் பாலுக்கு அறுபது கிராம் எழுபது கிராம் மிஸ் ஆகும் பொழுது தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஆவின் பாக்கெட் விற்கிறத கணக்கு போட்டு பார்த்தோம்னா இரண்டு கோடி ரூபாய் அரசுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருக்கும் அப்படின்னு நாம் ஒரு அறிக்கையை நேற்று கொடுத்திருந்தோம். இதை வந்து நம்முடைய பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு, ஏன்னா எல்லா பால் வாங்குற எல்லாருமே வந்து வீட்டில் வேயிங் மிஷின் டெய்லி காலைல வச்சுக்க முடியாது. இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம அரசை நம்பி சில விஷயத்தை செய்கிறோம். அரசு ஒரு பால் கொடுக்குறாங்கன்னா அந்த பாக்கெட்டை வாங்கிக்கிறோம், தினமும் யாரும் செக் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பால் விஷயத்தில் வேயிங்கில் ப்ராப்ளம் வருதுன்னா அது அரசு என்கின்ற அதிகாரத்தின் மீதே ஒரு கேள்விக்குரிய ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்துது. ஏன்னா அரசு என்பதுனா எல்லாத்தையும் தாண்டி அரசை நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். ஒரு அரசுனா இப்படி தான் இருக்கும், அரசு எடுக்கிற ஒரு ஒரு டெசிஷனையும் நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். ஏன்னா அரசுனா ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த பால் விஷயத்தில் இந்த சமூக வலைதளத்தில் வரக்கூடிய புகைப்படங்களை பார்க்கும் பொழுது ஒரு அரசு என்கின்ற அந்த வார்த்தை நம்பிக்கையெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய வார்த்தையின் மீதே ஒரு நம்பிக்கையின்மையை வருவது அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இதற்கு வந்து இன்னுமே ஆவின் நிறுவனமோ பால்துறை அமைச்சரோ முதலமைச்சரோ இதற்கு இன்னுமே கிளாரிஃபிகேஷன் கொடுக்காதது ஆச்சரியம் மட்டுமல்ல அதிர்ச்சியும் அளிக்குது. ஏன்னா தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் தினமும் காலையில் முதல் வேலையாக வாங்குறது பால் பாக்கெட்டு, அதுவும் அரசு நிறுவனத்தினுடைய பால் பாக்கெட்டு. அதனால் இது உடனடியாக கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் பாரதிய ஜனதா கட்சி காத்து கொண்டிருக்கிறது.
சார், செந்தில் பாலாஜி வந்து எப்ப கைதாவார் சார், அமலாக்கத்துறை பதிவு செய்யுது சார் அந்த வழக்கு.
சார், ஒரே ஒரு நிறுவனத்துல
வெயிட் பண்ணுங்கண்ணா, வெயிட் பண்ணுங்க. அமலாக்கத்துறை கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி தெரியுது, அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வருவாங்க இந்த பக்கம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
சார், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ப சிதம்பரம் திட்டமிட்டே பழிவாங்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு முரசொலியில ஒரு செய்தி.
ஆனால் நேற்று பாராளுமன்றத்தில் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முப்பத்தேழு நிமிஷம் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் விலை உயர்வு, பணவீக்கம், இந்தியாவினுடைய வளர்ச்சி, இதை பற்றிலாம் ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா, அவர்கள் தமிழிலே பேசி கொண்டிருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் அங்கே இருந்து வெளிநடப்பு செய்தார். அதிலும் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது பல விஷயங்களை தமிழ்நாட்டினுடைய அரசு, அரசனுடைய தேர்தல் அறிக்கை, நம்ம அரசனுடைய பிஹேவியர், இதெல்லாமே கோடிட்டு காட்டி பேசினார். எதற்காக நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது தமிழகத்தை சார்ந்த எம்பிக்கள் அந்த கேள்விக்கு பதில கேட்காம அவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள் என்பதற்கு நமக்கு தெரியாது. அதற்கு நம்முடைய தமிழகத்தை சார்ந்த எம்பிக்கள் முதல்ல தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா நிதியமைச்சர் அவர்கள் கர்நாடகாவிலிருந்து ராஜ்யசபா எம்பி, கர்நாடகாவில் எம்பி இருக்காங்க, அவங்க ஹிந்தியில பேசல, கன்னடத்துல பேசல. நிதியமைச்சர் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் நம்முடைய தாய் தமிழ்ல பேசினாங்க. அதுவும் ரொம்ப நேரம் பேசினாங்க. குறிப்பாக பாராளுமன்றத்தில் நம்முடைய ஸ்பீக்கர் அவர்களே சொன்னாங்க நிதியமைச்சர் அவர்கள்ட்ட, நீங்க தமிழ்லயே பேசுங்க, எல்லாருக்கும் புரியட்டும் அப்படின்னு. அப்படி பேசியும் கூட இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் தர்ணா செய்கின்றேன் என்கின்ற பேர்வையில தமிழக மக்களினுடைய நற்பெயருக்கு களங்கம் தான் விளைவித்திருக்கின்றார்களோ தவிர ஒரு பாராளுமன்ற எம்பியாக இருக்கக்கூடிய தகுதி கண்ணியத்தின் அடிப்படையில் அவங்க பிஹேவியர் கிடையாது. இப்ப நீங்க சொல்ற முரசொலி தலையாங்கம், இது எல்லாமே நீங்க ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா முரசொலி தலையாங்கம் நீங்க சொல்றீங்க, ஒரு கட்சி நடத்தக்கூடிய பத்திரிகை கேட்கறாங்க, அவர்களுக்கெல்லாம் என்ன கோபம்? ஒரு மத்திய அரசினுடைய நிறுவனம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்படி காங்கிரசினுடைய யூபிஏனுடைய சேர்பர்சன் சோனியா காந்தி அவர்களை அலுவலகத்துக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கோபமோ தவிர வேற எதுவுமே கிடையாது. இந்தியாவை பொறுத்தவரை அனைத்து மனிதனும் சமம்தான். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு குஜராத்தில் எஸ்ஐடி அவர்கள் அழைத்த பொழுது பாரத பிரதமர் அப்போது குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் எஸ்ஐடியினுடைய அலுவலகத்துக்கு சென்றாங்க. தொண்டர்கள் கூச்சம் போடல, குழப்பம் போடல, பஸ்ஸை எரிக்கல, ரோட்டை வந்து மறிக்கல, பிளாக் பண்ணல. ஆனால் இதில் சோனியா காந்தி அம்மையார் அவர்களை இடி ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லும் பொழுது அவர்களே புதிய நேரத்தை கேட்டாங்க, தேதியை கேட்டாங்க.
அதையும் கொடுத்த பின்பு அம்மையாருக்கு கோவிட் வந்துச்சு. புதிய நேரம் மறுபடியும் கேட்டாங்க. கொடுத்த பிறகு எதற்காக காங்கிரசுடைய தொண்டர்கள் தலைவர்கள் ரோடை மறித்து உட்கார வேண்டும்? இது முதல் கேள்வி. இதற்கு இந்த கட்சியை சார்ந்த பத்திரிகைகள்லாம் மக்கள்கிட்ட உண்மை எடுத்து சொல்லணும். இது யாருமே சோனியா காந்தி அவருடைய வீட்டுக்கு சென்று குண்டுக்கட்டாக ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு தூக்கிட்டு போகல. அதே தமிழகத்துல இந்த முரசொலி ஞாபகம் வச்சுக்கணும். அவர்களுடைய முன்னாள் கட்சியினுடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணன் கலைஞர் கருணாநிதி அவர்களை அதிகாலையிலே வீட்டில் வந்து தூக்கிட்டு போகும் பொழுது முதன் முதலாக அந்த கருத்து சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தது யார்? அடல் பிகாரி வாஜ்பேயி ஐயா. அங்கிருந்து மத்திய அமைச்சர்கள் இங்கே வந்தார்கள். ஏன்னால் கருத்து சுதந்திரத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி நின்றிருக்கிறது என்பதை இந்த கட்சியை சார்ந்த நாளிதழுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கிறது. அதனால் கருத்து சுதந்திரத்துக்கு இவர்களுக்கு ஒரு நியாயம், இன்னொரு நியாயம் கிடையாது. இவங்களுடைய தலைவரை வீட்டில் போய் தூக்கிட்டு போன மாதிரி BJP செய்யல, சம்மன் கொடுத்து வர சொல்லியிருக்காங்க. அதுல என்ன பிரச்சனை? இரண்டாவது, பாராளுமன்றத்தில் முக்கியமான சில பிசினஸ் அவர்ஸ் நடக்கும் பொழுது பாராளுமன்றத்தை வேண்டுமென்றே மறிப்பது ஜனநாயகத்திற்கு எதிரான செயல். சரி, நீங்க இத்தனை காலமாக அரசியல் லாபத்திற்காக மறித்தீர்கள். நேற்று நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு மணி நேரம் முப்பத்தேழு நிமிஷம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும் பொழுது அதை கேட்பதற்கு கூட நீங்கள் தயாரா இல்லை அப்படின்னா எம்பிக்களே ஜனநாயகத்தை மதிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். இதற்கு அந்த பத்திரிகை என்ன பதில் சொல்லுது? காங்கிரஸ் எம்பிக்களும் வெளிநடப்பு செஞ்சாங்க. அதிலே முக்கிய தலைவர்கள் உட்பட தமிழகத்தை சார்ந்த எல்லா எம்பிக்களுமே வெளிநடப்பு செய்தார். அதனால் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். மக்களுக்கு தெரியும் கருத்துரிமையின் பக்கம் யார் இருக்காங்க, உண்மையின் பக்கம் யார் இருக்காங்க அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும்.
சார், கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரம் தொடர்பாக பாஜக சார்பாக தனி விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அதோட தற்போதைய நிலை என்ன?
நான் கள்ளக்குறிச்சி நம்முடைய மாணவியினுடைய இறப்பு சம்பந்தமாக நம்முடைய கட்சி அடிப்படையில் ஒரு என்கொயரியை பண்ணி நம்ம முடிச்சிருக்கோம். நாம் இப்ப அரசனுடைய இரண்டாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த இரண்டாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான கருத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம். எனி டைம் வரலாம்.
நான் அடுத்து பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போன பிறகு அலையன்ஸ்ல மாற்றம் இருக்கு அப்படிங்க.
அண்ணா, நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை ஒரு விஷயத்திலே நம்முடைய கூட்டணி மிக தெளிவாக இருக்கிறது. தேசியத்தின் பக்கம் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக எந்த கட்சி நிற்கின்றதோ அந்த கட்சியோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது.
அதுவும் பாரதிய ஜனதா கட்சி இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கிலிருந்து ஒரு ஒரு பகுதியிலும் கூட பல கட்சிகளோட கூட்டணி வைத்திருக்கின்றோம், பல இடத்துல வைத்திருக்கின்றோம், பல சூழ்நிலையில வைத்திருக்கோம். தமிழ்நாட்டை போன்று ஒரு மூணு கட்சி நாலு கட்சி கூட்டணி சேர்ந்துட்டு அந்த கூட்டணியை மேனேஜ் பண்றதே ஒரு பிரச்சனைங்கிறதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சொல்லாது. பல இடங்கள்ல பல இல்லங்கள்ல நம்முடைய கூட்டணி நடந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் எல்லாம். ஆனால் எல்லா இடத்துலையுமே அதனுடைய தலைவர்கள் கூட்டணியில் இருப்பவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற பிலாசபியில் இருக்காங்க. ஆனால் இங்க திமுகவுடைய பேச்சு பாரதிய ஜனதா கட்சிக்கு நேர் எதிராக இருக்கிறது. அவங்களுடைய பேச்சு இன்னுமே பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு வந்து சுயாட்சி வேண்டும், முதலமைச்சரை வைத்துக்கொண்டு கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் பேசுறாங்க. இதெல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய டிஎன்ஏக்கு எதிரானது. அப்படி இருக்கும் பொழுது எந்த காலகட்டத்திலும் கூட இப்படி பேசுகின்ற திமுகவோடு கூட்டணி என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை. இது ஒரு மாநில தலைவராக என்னுடைய கருத்து. அதன் பின்பு தேசிய தலைமை இதை தான் சொல்ல போறாங்க. ஏன்னா இது கட்சியினுடைய அடிப்படை டிஎன்ஏ, ஒரு ஒரு தொண்டனுடைய உணர்வு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரிவினை பேசக்கூடிய சக்திகளோடு எப்படி பாரதிய ஜனதா கட்சி இணைத்திருக்க முடியும்? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி யாரோட கூட்டணி வச்சு தான் நானூறு எம்பியை பிடிக்க போறோம்னு இல்லை. நீங்க சர்வே பார்த்துருப்பீங்க. தனியாகவே பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தேர்தல் நடந்ததுன்னா முன்னூத்தி எழுபது எம்பிக்களை தாண்டி பெறும் என்று கருத்து கணிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கூட்டணி என்பது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று தெரிந்தும் கூட கூட்டணியிலே கட்சிகள் நம்மோடு இருக்கிறது. காரணம் ஒரு தேசிய தன்மைக்காக. அதனால் யாரோடும் கூட்டணி வச்சு இங்கே கட்சி வளர வேண்டும் என்கின்ற அவசியம் பாஜகவுக்கு கிடையாது. அது நாங்களாக தனித்தன்மையாக வளர்ந்து வந்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு.
சார், தமிழக பாஜக சார்பில் இனி வரும் காலங்களில் தமிழ்நாடு நாள் சிறப்பாக கொண்டாடப்படுமா? தமிழ்நாடு நாள் ஜூலை பதினெட்டு இதே போல விமர்சையை கொண்டாடுறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? தமிழ்நாடு.
ஆனால் நம்மை பொறுத்தவரை நம்மை பொறுத்தவரை ஜூலை பதினெட்டு நவம்பர் ஒன்று இதிலே கூட தமிழ்நாட்டு நாளில் கூட குழப்பத்தை ஏற்படுத்தி இருப்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. இவங்க தான் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இத்தனை காலமாக நவம்பர் ஒன்றைத்தான் நாம் வந்து தமிழ்நாடு நாளாக கொண்டாடி கொண்டு வந்தோம். அதை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து கொண்டாடும். அதே நேரத்தில் அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள், மக்களினுடைய பெரும்பாலான மக்களினுடைய கருத்து நவம்பர் ஒன்று தான் தமிழ்நாட்டு நாளாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து இருக்கின்ற காரணத்தினால் அதையும் தமிழக அரசு அடுத்த வருஷத்துக்குள்ள மறுபரிசீலனை செய்யும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், அதாவது Annamalai வந்து தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டும் முறைகேடு குற்றச்சாட்டும் வந்து மீடியா முன்னாலையும் பொதுக்கூட்டத்துல சொல்லிட்டு இருக்காரு. நீதிமன்றத்துல வழக்கு தொடரலாமே அப்படின்னு சொல்லிட்டு
அப்படின்னா இதை சொன்ன அமைச்சரே ஒத்துக்கொள்கின்றார், எங்களுடைய அரசுல உங்களுக்கு நியாயம் கிடைக்காதுன்னு அவரே ஒத்துக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய போலீஸ்ட உங்களுக்கு நியாயம் கிடைக்காது. ஆச்சரியமா இருக்கு திமுகவுடைய பேச்சு. எங்களுடைய டிவிஏசியில் உங்களுக்கு நியாயம் கிடைக்காது, நீங்க நீதிமன்றத்தை நோக்கி போங்கன்னு சொல்றாங்க. இதை முதல்ல அந்த அமைச்சர் ஒத்துக்கொண்டதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இது தெல்ல தெளிவாக தெரிய வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு இயந்திரங்கள் திமுகவை சார்ந்துதான் இருக்கு. இதுவரைக்கும் திமுக இவ்வளவு அமைச்சர் லஞ்சம் வாங்குறா, யாராச்சும் ஒரு பிஏவை கிஏவை போய் டிஏ டிவிஎஸ்சி பிடிச்சாங்களான்னு பாருங்க. அதை வெளிப்படையாக ஒரு அமைச்சர் வந்து BJP கோர்ட்டுக்கு போட்டுன்னு சொல்றதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா உங்களுடைய செயலின்மையை தமிழக மக்களுக்கு திமுக அமைச்சர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றார். அதே நேரத்தில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எல்லா கம்ப்ளைண்ட்டுமே ப்ராசஸ்ல இருக்கு, ஏதோ ஒரு ஸ்டேஜில் இருக்கு. கவர்னர் அலுவலகத்தில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் ப்ராசஸ்ல இருக்கு. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட் டிவிஎஸ்சியில் ப்ராசஸ்ல இருக்கு. BJP சார்பாக கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இரண்டு முறை டிவிஏசி சம்மன் பண்ணியிருக்காங்க, இரண்டு முறை போய் எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை முதலிலே இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் சொல்லிய பிஜிஆர் ஊழலிருந்து எல்லாமே இப்ப ஏதோ ஒரு அரசு இயந்திரம் கையில் அந்த கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்கு. அவர்கள் அதற்கு அடிபணியில் செவிசாய்க்கவில்லை, அதை நோக்கி உண்மையை நோக்கி அவர்கள் விசாரிக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை நோக்கி செல்வது இயல்பு. ஆனா இப்ப அமைச்சர் இப்பவே நீதிமன்றத்துக்கு போறீங்கன்னா அமைச்சர் முடிவு செய்து விட்டார், அவர்கள் செய்த எந்த ஊழலையும் கூட தமிழக அரசில் இருக்கக்கூடிய அரசு இயந்திரங்கள் அதை அக்னாலேஜ் செய்யாதுன்னு அமைச்சர் ஒத்துக்கிட்டது போல தெரியும்.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மோடி பேச பேசியது வந்து புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து பேசியிருக்காரு. இதை வந்து இந்த மாநில முதல்வர் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம் மாநில மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் மேடை நாகரிகமா? இதற்கு விளக்கம் தர வேண்டும் Annamalai ன்னு கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு.
முதல்ல K S K S Alagiri அண்ணனுக்கு இலவசமாக ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை புத்தகத்தை அனுப்பி வைக்கிறேன். அரசியலமைப்பு சட்டத்தை திறந்து பொதுப்பட்டியலை அவர் படிக்கணும். ஏன்னா அவருக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், அவர் பேட்டியை நானும் பார்க்குறேன். அவருக்கு அரசியலமைப்பு சட்டம் படிச்சிருக்காருன்னு எனக்கு டவுட்டு தான். பொதுப்பட்டியலில் கல்வி எங்க இருக்குன்னு பார்க்கணும். அழகிரி அண்ணனுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். அவங்களுடைய கட்சி தான் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலை கொண்டு வந்தாங்க. பொதுப்பட்டியலில் கல்வி இருக்கும் பொழுது அதை பற்றி பேசுவதற்கு மத்திய அரசுக்கும் அனுமதி இருக்கிறது, மாநில அரசுக்கும் அனுமதி இருக்கு. அதனால கே எஸ் அழகிரி என்ன ஏதோ ஒரு கட்சிக்காக கூஜா தூக்காம, இந்த காங்கிரஸ் கட்சிங்கிறது சாதாரண கட்சி இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல பல பேர் உயிர் கொடுத்து வளர்த்த கட்சி.
இன்னைக்கு ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக கட்சியை போய் அறிவாலய வாசல் அடமானம் வைத்திருக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது வெட்கமாகவும் வேதனையாகவும் இருக்கிறார். அதனால் கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கிறதே தெரியாம, கல்வியை பொதுப்பட்டியலில் காங்கிரஸ் தான் எமர்ஜென்சி காலத்தில் கொண்டு வந்தாங்கன்னு புரியாம, பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்விக்கு மத்திய அரசு முழுமையாக பேச முடியும் என்பதை உணராமல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கே எஸ் அழகிரி அண்ணன் உண்மையாலும் போய் அவருடைய மனசையும் இதயத்தையும் மூளையும் செக் பண்ணிக்கணும், அரசியலுக்கு ஃபிட்டா இருக்காரா அப்படின்னு.